ராமலிங்கா அபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் நுழைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்மலாபம் கூடும். நம் பெருமான் ஞான உபதேசம் என்ற தலைப்பில் இரண்டாவது பாடலில் வழியே வெண் நெருப்பே குளிர் மாமதியே கனலே வெளியே மெய்ப்பொருளே பொருள்மேவிய மேல்நிலையே அழியே அற்புதமே அமுதே அறிவே அரசே ஒளியே உத்தமனே எனக்கு உண்மை உரைத்தருளே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். வழி என்பது காற்று, குளிர் மாமதியே பேரறிவு, கனலே அக்கினி, வழியே காற்று. பரம ஆகாசஸ்வரூபராய கடவுள் அனாதி, அதுபோல் காற்றும் அனாதி. வெளியில் இறைவன் அனாதி, காற்று அனாதி, அதுபோல் அவருடைய அருட்சக்தியும் அனாதியாக உள்ளது. அனாதியாகிய ஆகாசத்தில் காற்று அனாதி. இந்த காற்று தந்தை விந்துவாகிய கரு தொடங்கி தாய் கருப்பை வரை சென்று உலகில் பரமாத்மாவாகிய ஆன்மனு ஜீவாத்மாவாக பிறப்பெடுத்து எல்லா உயிரும் ஜீவித்து இன்பமாக வாழ தடையற்ற இயக்கமாகி எல்லா உயிரும் இப்பூமியில் ஜீவித்து வாழ்கிறது இந்த காற்றால். இந்த உடம்பில் பரமாத்மாவாகிய ஆன்மனு உள் நின்று இயக்க இந்த ஜீவன் இயங்குகிறது. ஆன்மனு ஒளி வெளிச்சம்.
ஜீவன் காற்று, ஒளி, சப்தம். இந்த காற்று வெண்ணெருப்பாவாக எவ்வாறு மாறுகிறது எனில், எண்ணம், நினைப்பு, செயல் எவ்வாறு மாறுபடுகிறது எனில், இவை யாவும் காற்றின் இயக்கம். இந்த எண்ணத்தை எவ்வித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை நீக்கி நீ செயல்படும்போது உனக்கு ஆற்றல் கொடுக்கிறது. இந்த ஆற்றல் என்பதுதான் சக்தி. இது கூட கூட நீ செய்த பரோபகாரத்தால் உன் ஆன்மா அணு பிரகாசம் அடைகிறது. இது வெண்ணெருப்பே. அதாவது தூய அறிவாக மாற மாற குளிர் மாமதியே கனலே, குளிர்ச்சியான எல்லா நன்மையும் கிடைக்க அன்பும் அறிவும் உடனாக தோன்றுவது மதியே. இதனை அறிவெனும் பதம், என் அறிவினுக்கு அறிவாயிருந்த செங்கமல பதம் என்பார் நம் குருநாதர். கனலே அக்னி நிலை. மனதின் செயல்பாடாகிய ஜிவகாருண்ய ஒழுக்கத்தால் நமக்கு ஆற்றல் கூடி ஆன்மனு ஒளிப்பிரகாசம் அடைய அடைய சுத்த உஷ்ணம் உண்டாகி நமக்கு சுத்த தேகம் வாய்க்கப் பெறுவோம். இது முதல் நிலை. வெளியே, வெளி என்பது வெளியும் ஒளியும் பிரிக்க முடியாது. மெய்ப்பொருளே மெய்ப்பொருள் அருட்பெருஞ்சோதி. அவர் பேரொளி, பேரறிவு, பெருவெளி. இதனை அட்டகம் முதல் பாடல் உறுதி செய்கிறது. அருட்பெரு வெளியில் அருட்பெரும் உலகத்து அருட்பெரும் தளத்து மேல்நிலையில் அருட்பெரும் பீடத்து அருட்பெரும் வடிவிலே அருட்பெரும் திருவிலே அமர்ந்த அருட்பெரும் பதியே என நம் இறைவனை மெய்ப்பொருளாக உள்ளார் என கூறுகிறது. பொருள் மேவிய மேல்நிலையே. உலகில் உள்ள எல்லா பொருளும் நிலையில்லாதது. ஆனால் அந்த மெய்ப்பொருளான இறைவன் எல்லா உயிரிலும் ஆன்ம சிற்றணு ஒளிவடிவாய் உள்ளார். இதுவும் மெய்ப்பொருள். இந்த ஆன்மனு அருட்பெருஞ்சோதியை அடையும் வரை பிறந்து இறந்து பிறந்து இறந்து கொண்டே இருக்கும். இதற்கு அடைய வழி தெரியாமல் இதுவரை மரணம் அடைந்து வந்தது. இதனை நம் திருவள்ளுவர் கடவுளார் பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார் என்றார். ஆனால் இன்று இந்த மரணத்தை வெல்லக்கூடிய வழியை அருட்பெருஞ்சுதிரைவர் நம் பெருமான் மூலம் நமக்கு வழங்கியுள்ளார். இதனை அகவலில் இந்த சிற்ஜோதி ஏலூர் ஆதி அந்தமென்ற அருளிய அருட்பெருஞ்சோதி.
அனாதியான ஆன்மா ஆதியாகி அந்தமாகிய மரணம் கண்டு வருகிறது. ஆனால் ஆதியும் அந்தமும் அறிந்தனே நீயே, அது பிறப்பதும் இறப்பதும் உனக்கு தெரியும். ஆனால் ஆதியாகிய இந்த பிறப்பிலேயே அந்த அனாதியாகிய மரணமில்லா பெருவாழ்வை உன்னால் மட்டும் வழங்க முடியும் என அவர் கூறி அவ்வழியை நம் பெருமானுக்கு காட்டி அந்நிலையை நம் பெருமான் அடைகிறார். மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர், புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் என்கின்றார். இதற்கு நம் பெருமான் அகவலில் துறை இது, வழி இது, துணிவிது, நீ செய்யும் முறை இது என மொழிந்ததாக கூறி அந்நிலையை அடைய நமக்கு ஜிவகாருண்ய ஒழுக்கம் மூன்று பகுதியை வழங்கியுள்ளார். பொருள் மேவிய மேல்நிலையே, உலகில் உள்ள எல்லா பொருளும் நிலையில்லாதது. ஆனால் இந்த நிலையில்லாத பொருளை ஜிவகாருண்ய ஒழுக்கம் என பரவகாரணம் செய்ய செய்ய மெய்ப்பொருளாகி உயிருக்கு ஊதியமாகிறது. இதனை கடவுளார் ஈதல் இசைபட வாழ்தல் அதுவல்லது ஊதியமில்லை உயிருக்கென்பார். இந்த தயவு செயல் ஏறி மேல்நிலை நின்று இறங்காத நிறைவாக்கி நமக்கு இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு முக்காலமும் பயன் தந்து மேலும் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் தடைபடாது நமது மனக்குறை நீக்கினல் நமக்கு வாழ்வளிக்கக்கூடியவராக உள்ளார். இந்நிலையை வழங்கக்கூடிய ஒரே ஒருவர் நம் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள் ஒருவர்தான். இதனை இகத்தும் பரத்தும் பெரும் பலன்கள் யாவும் பெற்றுவித்து இம்மையிலே முகத்தும் உள்ளத்தும் பேரின்பம் தழும்ப மூவா இன்ப நிலையில் அமர்த்தி சகத்துள்ளவர்கள் எல்லோரும் துதிக்க தக்கோன் என வைத்தோய், என்னுடைய அகத்தும் புறத்தும் விளங்குகின்றோய், அடியேன் உந்தன் அடைக்கலமே என நம் பெருமான் பதிவு செய்கின்றார். அலியே அற்புதமே. அலி என்பது அன்பளிப்பு. நீ போய் திருமணத்திற்கு நீ போய் போட்டா அவன் உனக்கு வந்து திரும்ப மொய் போடுவான். அதுபோலதான் இந்த உலகில் உள்ள எல்லாவற்றையும் உடமையானவன் இறைவன். ஆனால் அவன் பொருளை நீ பெற்று உரிமையாக்கி நான் தேடியது என அகங்கார பேய் பிடித்து ஆடுகின்றீர். ஆனால் பெரிய பயணம் போகும்போது உரிமையான கார், பங்களா, உறவு, பொன், பொருள் யாவும் விட்டுத்தான் போக முடியும். அப்பொழுது ஊரை கூட்டி ஒழிக்க அழுது பேரை நீக்கி பிணமென பெயரிட்டு கூற்றுவன் காட்டில் கொண்டு போய் சுட்டிட்டு அல்லது புதைத்திட்டு நீரில் மூழ்கி உன் நினைவை இழந்து விடுவார். அன்று கூட உன் அரஞ்சான் கயிறை கூட அவுத்துத்தான் நீ வந்த மாதிரியே வெறுமன போவாய். இதெல்லாம் சுடுகாட்டில் நடக்கும் சடங்கு. உண்மை. நாம் உரிமையை நம் உடமையாக்க நம் குருநாதன் கூறியது போல் பொய்ப்பொருளை மெய்ப்பொருளாக்க ஒரே வழி ஜீவகாருண்ய ஒழுக்கமே. நீ பசித்தோர் முகம் நீ பார்த்தா அவர் உன்னை பார்ப்பார். அவர் பார்த்தா பல அற்புதம் நிகழும். அமுதே என்கின்றார். எப்பொழுது கண் தயவாகி கல்லாய மனம் கரைந்து பக்தியாகி தினசரி ஜீவதயவு புரிய புரிய அந்த ஜீவதயவு ஒழுக்கமாகி இந்த ஒழுக்கம் நிறைவாகி தவமாகி மனதிலும் உயிரிலும் பேதம் நீங்கி ஆன்மா ஒருமையுடன் ஒருமநிலை நின்று தினசரி ஜீவகாருண்யம் செய்ய செய்ய இந்திரிய ஒளி, கரண ஒளி, ஜீவ ஒளி, ஆன்ம ஒளி பெற்று ஆன்ம ஒளியுடன் இறைவனின் அருள் ஒளி கலக்கும் பொழுது நீ மேலும் ஆண்டவரிடத்து அன்பும் உயிர்கள் வாழ் தயமும் கொண்டு துன்ப மறுத்து ஒரு சிவ துரிய சுகம் எப்போது வாய்க்கும் என மனமுருக கண்களில் நீர் பெருகி அழுது அழுது ஊற்றெடுக்கும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைய நனைய அருளமுதம் மணலலாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும். நிரம்பினா அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டு அருள்மதியாகி ஆன்மனு பிரகாசம் கூடி உலகறிவு கடந்து அருளறிவு நின்று அதற்கு மேல் அறிவினில் ஓர் அறிவை பெறுவாய். அரசே அரசர் எல்லாம் உடையவர், தனித்தலைமை பெரும்பதி ஆகிய இறைவர். சர்க்குரு மூலம் கூறியதை மட்டுமே நம்பி நீ ஜீவதயவு புரிந்தால் உனக்கு அன்பும் அறிவும் கூடி எல்லா நன்மையும் தருவார். ஒளியே உத்தமனே. ஒளி என்பது பேரொளி, பெருஞ்சோதி, பெருவெளி. அதனை பெரும் சுக வெளியில் அருளுற அமைத்த அருட்பெருஞ்சோதி என்பார். அந்த ஒளியே உயிருள் யாம் எம்முள் உயிராக உள்ளார். நீ உயரலாம் உளம்பட நோக்க ஜீவதயவு புரிய ஜீவகாரணி ஒழுக்கமே வழிபாடாக்கி கடவுள் காட்டிய பாதை கடவுளை அடையும் பாதை என உறுதிபட கூறியதால் அக்கம்பக்கம் பாராது நீ செயல்பட்டால் உள்ளொளி ஓங்கும், உயிரொளி விளங்கும். ஆன்மா செயலனைத்தும் நீ ஜீவதயவாக்கி அருளொளி கூடி நீயும் உத்தமன் ஆகுக ஓங்குக என்றனை போற்றி நின் பேரருள் போற்றி நின் பெருஞ்சீரி என்பார். ஆக பெருமான் எப்படி உத்தமனானார் ஆனாரோ அதுபோல் நாமும் ஆகலாம். நாம் இதற்கு தினசரி ஜீவகாரம் செய்து நேரம் கிடைக்கின்ற போது பெருவழியை தரிசனம் செய்து நாம் பாடுபட்டால் பலனடையலாம். அருள் ஓங்குகின்றது. அருட்பெருஞ்சோதி அடைந்து எந்தன் மருள் ஓங்குறாமல் தவிர்த்து நல்ல வரமளித்தே பொருள் ஓங்கி அருட்பூமியில் வாழ புரிந்ததென்றும் திருளோங்க ஓங்குவது உத்திரஞான சிதம்பரமே என்கின்றார் நம் பெருமான். ஆக நேரம் கிடக்கும் பொழுது வடலூர் பெருவழி, தர்மசாலை, சத்தியஞான சபை, தீஞ்சுவை நீரோடை, சித்தி வளாகம் இவைகளெல்லாம் தரிசனம் செய்து புறத்தில் ஜீவகாருண்யம் செய்து அகத்தில் தீப நம் உள் விளங்க வேண்டும் என்பது தீவனை இறைவனாக பாவித்து வழிபட்டு நாம் எல்லா நன்மையும் அடைய நம் குருநாதர் நமக்கு உதவி செய்வார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவயம். திருச்சிற்றம்பலம்.